ஸோ கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மொத்தத்தில் 573வது குறள். ஸோ குறள் வந்து பார்க்கலாம். பன்னெண்ணம் பாடற்கு இயைபின்றலே கண்ணெண்ணம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஸோ இதான் வந்து குறள். ஸோ இதில் பண் அப்படின்றது இசை அப்படின்ற பொருளை குறிக்கும். இசையின்றேல் அப்படின்றது, இயைபின்றேல் அப்படின்றது வந்து சேர்ந்தல், பொருத்தல் அப்படின்ற பொருந்தல் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ அந்த குறளோட பொருள் வந்து பாட்டிருக்கலாம். அந்த குறளோட பொருள் வந்து பார்க்கலாம். பாராட்டிற்கு பொருந்தாத இசையும், இதில் வந்து பாட்டிற்கு அப்படின்ற பாராட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து மாற்றிக்கோங்க. பாட்டிற்கு பொருந்தாத இசையும் இரக்கமில்லா பார்வை கொண்ட கண்ணும் இருந்து என்ன பயன்? அதாவது ஒரு பாட்டுக்கு ஒரு பொருந்தாத இசை இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு எந்த பயனும் இல்லை. அதே போல் இரக்கமில்லாமல் உன் பார்வை இருக்குது அப்படின்னா அந்த கண் இருந்தும் எந்த பயனும் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார். ஸோ இதுதான் அந்த குறளோட பொருள். ஸோ குறள் ஒரு தடவை பார்த்துடலாம். பன்னெண்ணாம் பாடற்கு இயைபின்றலே கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண்.